ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாராச்சும் நான் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணணும், நான் வந்து விவசாயம் பண்ண போகிறேன், ஃபார்மிங்கில் பண்ண போகிறேன், ஃபார்மிங்கை தான் நான் வந்து என்னோடய லைஃபாக எடுத்து பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இன்னொரு விஷயம், உங்களோட வயசு வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு, அதாவது ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ அந்த ஏஜில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதில் உள்ளே வந்தியும் உள்ளே வந்தோம் அப்படின்னா இதில் என்ன பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இல்லை இருபத்தோரு வயசு பையனாக இருக்கிறீங்க, நான் வந்து விவசாயம் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அது என்னென்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து, இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணணும், நம்ம பயிர் வைக்கலாம், இல்லை ஆட்டு பண்ணை வைக்கலாம், மாட்டு பண்ணை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா பண விஷயந்தான். என் நம்மக்கிட்ட வந்து நம்ம இப்போ தான் டிகிரி முடிச்சிருப்போம், இப்போ தான் காலேஜ் முடிச்சிருப்போம், நம்ம இன்னும் வேலைக்கெலாம் போயிருக்க மாட்டோம். ஸோ வீட்டில் தான் காசு கேட்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பயிர் வைக்கிறனாலும் சரி, இல்லை ஏதாவது நீங்கள் ஒரு ஆடு வாங்க போகிறீங்க, மாடு வாங்க போகிறீங்கனாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது தேவை. ஸோ வந்து உங்கள்கிட்ட ஒரு இருபதாயிரம் இல்லை ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கூட இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்கில் எதுவுமே எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இன்வெஸ்ட் பண்ணுறது காசு இல்லாமல் கஷ்டப்படுவோம். அதே மாதிரி இப்போ நம்மளை சுற்றி இருக்க சொசைட்டி ஆகட்டும், நம்மளை ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் இதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு வயசு ஆயிருக்கு, இருபத்தொரு வயசு ஆயிருக்கு அப்படின்னா இப்போ நம்ம வீட்டிலே கூட என்ன சொல்லுவாங்கன்னா, வேலைக்கு போடா, படித்து முடிச்சுட்டு ஏன் இங்கே இருக்க, வேலைக்கு போ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளை பார்க்குறவங்க. அதை வந்து நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வேலைக்கு போங்க. வேலைக்கு போகாமல் நம்மளால், அதாவது நம்ம கை காசு அப்படின்னு ஒன்று இல்லாமல் நம்மளால் எதையுமே ஸ்டார்ட் பண்ண முடியாது. விவசாயமும் ஒரு பிஸ்னஸ் தான். நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் இனிஷியலாக நம்ம ஒரு அமௌண்ட் போட்டாகணும். அந்த அமௌண்ட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம். ஏன்னா வீட்லேயும் நம்ம வந்து போயிட்டு கேட்க முடியாது. வீட்டில் என்ன சொல்லுவாங்க, நான் உன்னை படிக்க வச்சுட்டேன், நீ வேலைக்கு போ, என்கிட்ட காசுலாம் கேட்காதப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லார் வீட்லேயும் அதான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் விவசாயம் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்ற முடிவில் இருக்கீங்க அப்படின்னா எடுத்தோடனே உங்களுக்கு கையில் காசு இருக்கா அப்படின்றத பாருங்கள். காசு இல்லை அப்படின்னா விவசாயம் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் கை காசு போட்டு அப்படி இல்லை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது வேறு. ஆனால் இதே நீங்கள் வீட்டில் வாங்கி பண்ணுறீங்க, இல்லை வெளியில் யார்கிட்டயோ கடன் வாங்கி பண்ணுறீங்க அப்படின்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் லாபன்றது எல்லா பயிர்லேயும் கிடச்சிடாது. ஒரு திடீ ஒரு பூச்சி வந்து மொத்தத்தையும் காலி பண்ணிவிடும், மழை பெஞ்சு மொத்தத்தையும் காலி பண்ணிவிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் தடவை வைக்கும்போதே அது லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் பெரிய ஒரு மனசோர்வை கொடுத்துரும். ஸோ வந்து நீங்கள் விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை சுற்றி இருக்கவங்க சொல்லுவாங்க வேலைக்கு போடான்னா, அவங்கள நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, வேலைக்கு போங்க. வேலைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வருஷம் வேலை செய்யுங்க. ச வேலை செஞ்சு ஒரு காசு சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் விவசாயம் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் சம்பாரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு அமௌண்ட் உங்களுக்கு இருக்கும். அதில் வச்சு நீங்கள் நீங்கள் மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணலாம், aadu pannai ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கோ அதை நீங்கள் எக் எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் வந்து வேலைக்கு போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், நான் இங்கேருந்தே பண்ணிவிடுவேன் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நீங்கள் நீங்களே உங்களை ஏமாற்றிப்பீங்களே தவிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் காசு தருவாங்க, நம்பி கூட சரி ஏதோ பையன் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறான், நம்ம காசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுப்பாங்க. இந்த மாதிரி அது டக்குன்னு லாஸில் போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கும் உங்கள் மேலே இந்த ஹோப் போய்டும். ஸோ வந்து தயவு செஞ்சு வேலைக்கு போங்க. வேலைக்கு போயிட்டு ஒரு காசு நீங்கள் கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை வைக்கிறீங்க, ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிறீங்கன்னா எனக்கு லோன் தராங்க, நான் போய் லோன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுத்து போய் லோன்லாம் வாங்காதீங்க. எடுத்தோடனே லோன் வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாடு வாங்கி அதை வ வளர்த்து அதை அனுபவப்பட்டுட்டு அது ஒரு ரெண்டு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் கிட்ட வளர்த்து அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது, அதை எப்படி சே சால்வ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லோன் வாங்கி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ஆட்டு பண்ணையும். எடுத்தோடனே நான் வந்து ஆட்டு பண்ணை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஷெட்டை ஷெட்டை பெரிய ஷெட்டு அஞ்சு லட்சத்துக்கு ஷெட்டு போடுறது, ரெண்டு லட்சத்துக்கு ஷெட்டு போடுறது, அந்த வேலைலாம் வேணாம். கம்மியான காசில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து நீங்கள் சம்பாரிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கூட நான் சொல்கிறேன், அஞ்சு வருஷம் கழிச்சு சம்பாரிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கூட இருபது ஆடு வாங்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அஞ்சு ஆடு பத்தாடு அப்படி வாங்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எல்லா அனுபவம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கூட ஷெட்டை பெருசாக்கி ஆடுங்களை பெருசாக்கிங்க, மாடுங்களை பெருசாக்கிங்க. எடுத்தோடனே அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி தான் பயிரும். பயிரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சில ஊரில் வாழை அதிகமாக பண்ணுவாங்க, ஒரு சில ஊரில் தென்னை அதிகமாக பண்ணுவாங்க, ஒரு சில ஊரில் கரும்பு அதிகமாக பண்ணுவாங்க, ஒரு சில ஊரில் நெல் அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ உங்கள் பக்கத்தில் உங்கள் தண்ணிக்கு ஏற்ற மாதிரி பயிர் பண்ணணும். இந்த இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் காசு வாங்கி பயிர் வைக்கிறீங்க, அந்த நேரத்தில் நமக்கு இப்போ வறட்சி வந்துட்டாலோ இல்லை விலை போகலனாலோ அது வந்து லாஸில் போய் முடிஞ்சிடும். இப்போ அந்த லாஸ் வந்து உங்களால் ஈடு கட்டவே முடியாது. நீங்கள் அடுத்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு பயம் வரும். ஏன் இப்போ இதெல்லாம் நான் இதெல்லாம் நான் பண்ண தப்பு, ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வேலைக்கு போங்க. வேலைக்கு போகாமல் அப்படி நீங்கள் இங்கேயே இருக்கிறீங்கனாலும் சைடில் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு ஏதாச்சும் ஒரு காசு சம்பாதிக்க முடியுதா அப்படின்றத பாருங்கள். நீங்கள் உள்ளூர்லேயே கூட இருக்கலாம். இப்போ ஏன்னா எப்படி நம்ம வேலைக்கு போகணும்னா சென்னையில் பெங்களூர் அப்படி தான் போவாங்க. அப்படி போகிறோம் அப்படின்னா அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற செலவெல்லாம் பார்த்துட்டு மிச்ச காசு சேர்த்து வைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். சரி, அதையும் மீறி சேர்த்து வச்சு தான் நம்ம இதுக்குள்ளே வர முடியும். ஏன்னா இது வந்து நம்ம இப்போ மற்ற பிஸ்னஸ்னால் அது வேறு. க சரக்கு வாங்கி போட்டோம், பொருள் விற்றுச்சி விற்கலை, ஏன் விற்கலை அப்படின்றத நோட் பண்ணி அதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, மற்ற பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிச்சுட்டு இந்த பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்றதை எல்லாமே டீட்டெயிலாக இறங்கி நம்ம ஃபுல்லாக மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணி தான் ஒரு பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இங்கே விலையை வந்து நீங்கள் நிர்ணயிக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஓனாக எதனா விற்றீங்கன்னா வேணால் விலையை நீங்கள் நிர்ணயிக்கலாம், ஆனால் அது நடக்காது.
இப்போ நம்மளால் விலையை நிர்ணயிக்க முடியாது. ஸோ விலையை நிர்ணயிக்க முடியாதுன்னும் போது அது ஒரு பெரிய மைனஸ் நமக்கு. அதே மாதிரி இயற்கை, அது அது அதுவும் நம்மளை பழி வாங்கிடும். அப்புறம் ஆள் வேலை செய்கிற ஆளுங்க அவங்களும் ஒரு சில நேரத்தில் பழி வாங்கிடுவாங்க. ஸோ இப்படி நிறைய நம்ம ஒருத்தர் சம்மந்தப்பட்டது கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணால் தான் இந்த விவசாயத்தில் பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு இனிஷியல் அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தைரியமாக ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த தைரியம் வந்து பணம் பணம் மட்டும்தான் அந்த தைரியத்தை கொடுக்கும், வேறு எதுவுமே அந்த தைரியத்தை கொடுக்காது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டில் வந்து நம் நம் அவங்க வந்து நம்மளை நினச்சி தான் கஷ்டப்படுவாங்க. இவன் வேலைக்கும் போகல, இங்கேயும் ஒன்றும் பண்ணலை, ஏன் இப்படி சும்மா சுற்றிட்டு அப்படி தான் அப்படி தான் பார்க்குறவங்க கண்ணுக்கு அப்படி தான் தெரியுமே தவிர்த்து அது ஓகே, அது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க அப்படி பார்க்குறாங்க. நீங்கள் வேலைக்கு போங்க, வேலைக்கு போய் பத்து ரூபா சம்பாதிங்க, சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு சிலர் வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போயிட்டு அங்கேயே கூட அவங்களுக்கு செட் ஆயிடலாம், அந்த லைஃப் ஸ்டைல் பிடிச்சிடலாம். அங்கே போய் ஒரு கம்பெனி போயிருப்பாங்க, அந்த கம்பெனி லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு பிடிக்கலாம், இது ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும். சரி நமக்கு இதே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு சிலர் இருந்துப்பாங்க. அது வந்து தப்பு இல்லை. சி எதுவுமே தப்பு இல்லை. வேலைக்கு போகிறதும் தப்பு இல்லை, விவசாயம் பண்ணுறதும் தப்பு இல்லை, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதும் தப்பு இல்லை. ஆனால் அது ஒரு ப்ராப்பர் பிளானோட இங்கே போகிறோம், இப்படி பண்ணுறோம், அப்படி பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சேஃப்டியாக இருப்பீங்க. என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் தேவையில்லாத டைமையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு பணத்தையும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. உங் இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே வேலைக்கு போனதுக்கப்புறம் வேணாம், நம்ம எனக்கு இதுவே நல்லா தானே இருக்குது, இதுவே பிடிச்சிருக்கு, இங்கேயே நல்லா சம்பளம் வருது, இங்கேயே இந்த இந்த லைஃப் ஸ்டைல் நமக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கூட ஒரு சிலர் அந்த லைஃப் ஸ்டைலை ஏற்றுப்பாங்க. அதுவும் தப்பு கிடையாது. அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை ஏற்றுக்கோங்க, அங்கே இருங்க. உங்களுக்கு திருப்பி எப்போ வந்து இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போர் அடித்து எப்போ நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு வரீங்களோ அப்போ நீங்கள் மறுபடியும் விவசாயத்துக்கு வாங்க. ஸோ எதுவுமே வந்து இப்படி நம்ம யோசிச்சிட்டோம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. அன்றைக்கி ஏற்ற மாதிரி நம்ம அப்படியே நமக்கு நம்ம அதை மாற்றிக்கிட்டு போகிறது தான் நமக்கு அன்றைக்கி என்ன தோணுதோ, அன்றைக்கி எது சரின்னு படுதோ அதை அப்படியே பண்ணிக்கிட்டே போகிறது தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பயிர் வைக்கிறது அப்படின்றதே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு பயிர் வைப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு ஊரில் ஒரு நாள் நல்லா விலை போகும், ஒரு நேரம் போகாது. இதை தெரிஞ்சு அனலைஸ் பண்ணுறதுக்கே மூணு வருஷம் ஆகிடும். என்னடா மூணு வருஷம் ஆகிடும் அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அதான் உண்மை. நீங்கள் நெல் நடுவீங்க, நீங்கள் நெல் அ நீங்கள் நெல் அறுக்கிற அன்றைக்கி தான் மழை வரும். நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு பயிர் வைக்கிறீங்க, மல்லாட்டை போடுறீங்க அப்படின்னா காய் ஒழுங்காக வைக்காது, மழை அதிகமாக பெஞ்சிட்ருக்கும், மழை அதிகமாக பெஞ்சால் காய் வைக்காது. இந்த மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் தான் நிறைய வரும் விவசாயத்தில். அதுவும் இல்லாமல் அந்த பிரச்சனைலாம் நம்மளால் சால்வ் பண்ண முடியாது, அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் எடுத்த உடனே நான் வந்து விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னா இறங்காதீங்க. காசு சம்பாரிச்சிட்டு சைடில் ஒரு இன்கம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா விவசாயம் பண்ணுங்கள். அதுவும் விவசாயம் பயிர் வைக்கிறத விட கால்நடை பக்கம் போகிறது எனக்கு தெரிஞ்சு அது பெஸ்ட்டு. ஏன்னா அதில் ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. இப்போ அதுவே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஊரில் பால் வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு எடுக்கிறாங்க, ஒரு சில ஊரில் அதிகமான ரேட்டுக்கு எடுக்கிறாங்க. ஸோ அதையும் விசாரிங்க. அதுமாதிரி இப்போ ஆடுங்களும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் போகுது. எங்கள் ஊர் சந்தையெல்லாம் கம்மியாக தான் போகுது. ஆனால் மற்ற ஊரில் மேபி அதிகமாக போகலாம். ஸோ அதையும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். கால்நடைன்னு கண்மூடித்தனமாக அப்படியே போயிட்டு உடனே கா கால்நடை இறங்கிடக்கூடாது. நம்ம பக்கம் எது நல்லா விலை போகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து நான் எனக்கும் சொன்னாங்க நிறைய பேர், ஏன்டா சும்மா இருக்க, வேலைக்கு போடா வேலைக்கு போடான்னு. என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் அதையெல்லாம் இது பண்ணி அது ஓகே. நான் இப்போ நான் இப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து நின்று இருக்கேன். நீ அது எனக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு எனக்கு நாலு வருஷம் ஆயிடுச்சு. சப்போஸ் நான் வேலைக்கு போயிருந்தேன்னா ஒரு ரெண்டு வருஷத்துல இந்த இடத்துல வந்து நின்றுருக்கலாம். இது அது நான் நான் பண்ண தப்பு. அது நீங்கள் வேலைக்கு போங்க, வேலைக்கு போயிட்டு சம்பாதிங்க, கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டு அப்புறம் உங்களுக்கு விவசாயம் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து விவசாயம் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறத தப்பாக நினைக்காதீங்க. நமக்கு ப ப படிச்சிருக்கோம், படித்ததுக்கு வேலைக்கு போய் அந்த காசு சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன நமக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணுதுன்னா பிஸ்னஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு அதே வேலையிலே ப்ரமோஷன் வாங்கி இன்னும் மேலே போனால் எனக்கு இதே செட்டில் ஆயிடுச்சு, அதுவே எனக்கு ஓகே தான், எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் தெரிலனா அங்கேயே அங்கேயே இருக்கிறதுனால இருக்கலாம். சி போய் பார்த்தா தான் தெரியும், வேலைக்கு போய் பார்த்தா தானே தெரியும் வேலை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா இல்லையான்றது. நாலு பேர் சொல்கிறாங்க அப்படின்றதுனால நைன் டு ஃபைவ் ஜாப்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே உங்கள் மைண்டை வந்து அந்த மாதிரி செட் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி நான் செட் பண்ணிட்டேன் அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில். ஸோ நீங்களாவே உங்கள் மைண்ட் அந்த மாதிரி செட் பண்ணிக்காதீங்க. இது வந்து இதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். குறிப்பாக இருபத்தொரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க இருக்கிறீங்க அப்படின்னா விவசாயத்தில் எடுத்த உடனேலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பிரச்சனைகள் தான் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் சே சால்வ் பண்ணி பத்து ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நமக்கு வேலை செய்ய ஆளுங்க கூட ஒத்துழைக்கணும். இது நிறைய இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் அப்பா அம்மா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க, நம்ம சும்மா கூட தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். அதனால் அவங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்லாம் நமக்கு அதிகமாக தெரியாது. ஒரு சில பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ யோசிச்சுட்டு விவசாயம் பண்ணுவாங்க. நீங்கள் இதுதான் லைஃப், இதுதான் நான் பண்ண போகிறேன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். விவசாயம் நல்லா தான் இருக்கும் ஃப்யூச்சரில். ஆனால் அந்த இயற்கையான விஷயங்களெல்லாம் ச சமாளிக்கணும் அதுன்னும் போது அதுக்கு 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 ஒரு சில அது வந்து அது நம்ம கையில் கிடையாது. ஸோ அதனால் அந்த சப்போஸ் ஒரு பயிர் லாஸ் ஆச்சுன்னா கூட அந்த பயிரை ஈடு கட்டுற அளவுக்கு அந்த நேரத்தில் நமக்கு தெம்பு இருக்கணும். தெம்புனா காசு இருக்கணும். காசு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் நான் வந்து அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இது வந்து என்ன பயிர் வைக்கலாம், கால்நடையில் வளர்க்கணும்னா அது எப்படி வளர்க்கலாம், எந்த டைமில் எந்த பயிர் வைக்கலாம், உங்கள் சைடில் எப்படி விசாரித்து இந்த பயிர் நல்ல விலை போகுது அப்படின்றத எப்படி தெரிஞ்சிக்கிறது, அதுக்கப்புறம் உங்ககிட்ட எவ்வளோ இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி பயிர் பண்ணலாம். இப்போ ஒரு ஏக்கர் இருக்குன்னா ஒரு ஏக்கர்லேயும் நல்லா பயிர் பண்ணலாம். அது வந்து இப்போ ஒரு ஏக்கர் இருக்குன்னா நீங்கள் போய் நெல் நடக்கூடாது. ஒரு ஏக்கர் இருக்குன்னா கால்நடை வளர்க்குறதுக்கான விஷயங்களா அதை மாற்றிக்கலாம் அந்த இடத்த. ஸோ அந்த மாதிரி அது வந்து நம்ம வந்து நான் அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ என்கிட்ட இவ்வளோ ஏக்கர் இருக்குன்னா நான் எப்படி பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம அதை நான் வந்து அடுத்த அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
அண்ட் இதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். Thank you, bye.